குழந்தைகளுக்கு சாக்லேட் மிகவும் பிடிக்கும். பொதுவாக குழந்தைகளுக்கு பழங்களை விட சாக்லேட் பிடிக்கும். குழந்தைகள் பழங்கள் சாப்பிடுவது முக்கியம். இந்த சென்டென்சஸை நம்ம englishல எப்படி சொல்லலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், குழந்தைகளுக்கு சாக்லேட் மிகவும் பிடிக்கும். அப்ப குழந்தைகளுக்கு பிடிக்கும் அப்படின்னா சில்ட்ரன் லைக் என்னது? சாக்லேட். மிகவும் பிடிக்கும்னு சொல்றாங்க. அப்போ children like chocolate very much. Next, பொதுவாக குழந்தைகளுக்கு பழங்களை விட சாக்லேட் பிடிக்கும். அப்போ பொதுவாக அப்படின்னா ஜென்ரலி குழந்தைகளுக்கு சாக்லேட் பிடிக்கும். So generally children like chocolate. பழங்களை விட பிடிக்கும் சொல்றாங்க. நம்ம கம்பேர் பண்ணும்பொழுது நம்ம மோர் தேன் யூஸ் பண்ணுவோம். இப்போ generally children like chocolate more than fruits. Next, குழந்தைகள் பழங்கள் சாப்பிடுவது முக்கியம். அப்போ பழங்கள் சாப்பிடுவது முக்கியம் அப்படின்னா ஈட்டிங் ஃப்ரூட்ஸ் is important. யாரு? குழந்தைகள். குழந்தைகள் சாப்பிட்றது முக்கியம். So eating fruits is important for children. இனிமேல் நீங்களும் இந்த மாதிரி சென்டென்சஸ் யூஸ் பண்ணி பாருங்க. Thank you.
English Cafe. We present you the perfect English.